ஹலோ மக்களே, welcome back to Sumith and Shakthi channel. So இன்னைக்கு எங்கடா புதுசாக ஒரு இடத்துல நிற்கிறோம், பின்னாடி க்ரீனிஷான்னு பார்க்குறீங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு vlog போடலான்னு தான் பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப நாளாக வீட்லேருந்து செம்ம போர் அடிச்சு போச்சு. அதனால மாமாட்ட எதுக்கு வெளியே போகணும், என்னால் முடிய முடியாதுன்னு சொன்னேன். ஸோ அதனால இப்போ வெளியே போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னு நான் சொல்ல மாட்டோம். ஸோ போயிட்டு அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா?
அதிகமாக பழமையான கோயிலில் வந்து இதுவும் ஒன்று. மன்னர்கள் ஆட்சி செஞ்ச காலத்தில் வந்து இதுவும் ஆட்சி செஞ்சாங்க. அதனால தான் இது வந்து இளவரசர் கோட்டைன்னு பேர் வந்துச்சு. பார்த்தோங்கன்னா தெரியும் இந்த கோபுரம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஹைட் அதிகமாக இருக்குது, இதிலே தெரியும். உள்ளே போன வீடியோலாம் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. ஸோ உள்ளே போனால் அந்த கல்வெட்டில் எழுதிருக்க எழுத்து எல்லாம் படிக்க முடியல. ஏன்னா அந்த காலத்தில் எழுதுன எழுத்து எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், உங்களுக்கே தெரியும். உள்ளே போனால் அதை வரலாறுலாம் தெரிஞ்சுக்கலாம். உள்ளே எல்லாம் வீடியோ எடுத்து அதை காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளவங்க
இப்போ நம்ம கோயிலில் போயிட்டே இருக்கோம். அங்கேயே எல்லாம் சாமிக்கு தேவையான பூ, பழம், விளக்கு எல்லாம் அவங்களே அங்கே கொடுக்குறாங்க. ஸோ கோயில் ரொம்பவே பெருசாக இருக்குது. நல்லா என்விரான்மெண்ட் மட்டும் நல்லா அழகாக இருக்குது. அந்த கட்டடங்கள் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னா அவ்வளோ பெருசாக தாராளமாக இருக்குது. சொன்னால் சீசன் டைமில் உள்ளேயே வர முடியாது. நாங்கள் போகும்போது யாருமே இருக்கல, காலியாக இருந்துச்சு. மார்னிங் டைமில் நாங்கள் போனோம். அர்லி மார்னிங் ஒரு 9 o'clock அப்படி போனோம்.
இந்த கோபுரம் பார்த்தா தெரியும், ரொம்ப பெருசாக இருக்குதுல்ல, அழகாக இருக்கும் கோபுரம். நல்லா பாருங்கள். சிவன் தனியாக வந்து லிங்கம் தனியாக இருந்தது. உங்களுக்கு வீடியோ எடுத்தேன் கொஞ்சம் நேரம். இதுதான் சத்திரம். இங்கே வந்து அதிகம் மேரேஜ் நடக்கும். மேரேஜ் நடக்கிறதால இங்கே சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுவாங்க. அதுக்கோசரம் தனியாக கட்டி வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு இந்த கோயிலில் இந்த ஸ்பெஷல் நிறையா இருக்குது.
இங்கே வந்து இது மண்டபம் சொல்லணும்னா கல்யாணம் இல்லாமல் இந்த மண்டபத்தில் தான் ஆகும். இதுதான் கோவில் உள்ள என்ட்ரன்ஸு. இதை உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ தான் உள்ள ஸ்டெப்ஸ் இருக்குது, உள்ளே போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நந்தி இருக்கும், அதுக்கடுத்து பிள்ளையார், இந்த மாதிரி சாமிங்க இருப்பாங்க.
அந்த பேரெல்லாம் படித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும் என்னென்ன சாமின்னு இருக்குது. அப்படியே பிள்ளையார் பார்த்தாங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு செஞ்சு வச்சுங்க சிலை, நல்லா அழகாக இருக்குது சாமி வரியா.
இந்த பிள்ளையார் வந்து ரொம்ப விசிஷ்டமான பிள்ளையார்ன்ட்டு சொன்னாங்க. நாங்கள் கோயிலை விசாரித்தோம். அதுக்கப்புறம் இந்த தூண்களெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து இந்த மாதிரி பிள்ளையார் சிலைகள் எல்லாம் செஞ்சு வேண்டி எடுத்து வந்தீங்களா அப்படி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா
அதுக்கு அடுத்து பார்த்தோங்கன்னா இங்கே வந்து எழுதிருக்க எழுத்தெல்லாம் படிக்க முடியல. ரொம்ப பழைய காலத்தில் எழுதியிருக்காங்க. கல் அப்படியே செதுக்கி இருக்காங்க நம்ம ஆளுங்க. ரொம்ப நேரமாக படிக்கலாம் ட்ரை பண்ண நின்று படிக்க முடியல. அதனால தான் உங்களுக்கு வச்சு உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் படித்து பாருங்கள். அதான் காமிக்கிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பார்க்குற இடம் தான். இங்கே தான் மேரேஜ் நடக்கும். ரொம்ப பழமையான கோயில் கூட. கிட்ட வந்து பார்த்தா அந்த தூணெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும். ஃபுல்லாக கல்லாக தான் செஞ்சுது.
இப்போ மேலே சிவனோட லிங்கம் இருக்குது. அந்த தரிசனத்துக்காக நானும் மாமாவும் படியேறி மேலே போயிட்டுருக்கோம்.
பக்கத்துக்கு மேலே வந்துட்டோம். இதை தான் வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. மூலவர் சன்னதிக்கு செல்லும் வழி கொஞ்சம் தலைக்கே தெரியும், பார்த்துக்குங்க. அது பக்கத்தில் இந்த தூண் பார்த்தா தெரியும், ரொம்ப பழைய கால தூணு.
இந்த தூண் பாருங்க ஃபுல்லாக.
இந்த டிசைனிங் பாருங்கள், ஒவ்வொரு சிலையும் அப்படியே அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம், குட்டி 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 குட்டியாக எல்லாமே கையிலேருந்து காலேருந்து நல்லா அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க.
குட்டி குட்டி குட்டியாக செதுக்கி வச்சுருக்காங்க. சிவனை பார்க்கறதுக்கு மேலே படியேறி வந்தோம். அங்கே பார்த்தா தூணு எல்லாம் கல்லால் இருக்குது. கல்லில் ஒவ்வொரு சிலையும் அப்படியே க்ளீனாக அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இதிலே தெரியும் தமிழோட பெருமை எப்படின்னு. பாருங்கள், எம்மா அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். சின்ன சின்னதாக அப்படியே அழகாக செதுக்கியிருக்காங்க. பார்த்து முடிச்சாச்சு. வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். இதே போல் ஒவ்வொரு கோவிலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக திரும்பியும் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இன்னொரு வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃபோனில் வரும்.
ஓகே, பாய்.
பாய்.